திராசின் நடு முள் நான்.
நம்மவர் பத்மஸ்ரீ டாக்டர் kamal haasan அவர்கள் நமது பேருந்து நிலையம் பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவரது சிறப்புரையை கேட்டுச் செல்லுமாறு மக்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
உடுமலைப்பேட்டைக்கு வணக்கங்கள். இங்கே நான் பல முறை வந்திருக்கிறேன். ஆனால் இப்ப நான் வந்திருக்கிற வேலை நம்ம வேலை. இங்கே சகோதரி மூகாம்பிகை அவர்களை உங்கள் சார்பாக டெல்லிக்கு எம்பியாக அனுப்பி வைக்கிறதுக்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். நாங்கள்னா நாங்க தனியா திட்டம் போட முடியுமா? உங்களை சேர்த்து நம்ம திட்டத்தை செயலாக்க வேண்டியது உங்க கடமை. அதுக்கப்புறம் இங்க செய்யாம போட்டு வச்சிருக்காங்கல்ல திட்டங்கள், அதை செயலாக்க வேண்டியது எங்க கடமை. இவர்கள் பெண்கள் எப்படி இருக்கணும், தைரியமா இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமா இருக்கிறவங்க.
அந்த மைக்கை மேல சார்கிட்ட கொடுங்க.
கொடுங்க. வணக்கம். இப்ப கேக்குதா? கொடுங்க, நம்ம மைக்கு கொடுங்க. அங்கேயே பார்த்துட்டு இருக்காதீங்க, இங்க கொடுங்க. இங்கே இவர்கள் தனியா உலகம் சுற்றி வந்தவர்கள். மூகாம்பிகை கண்டிப்பா உங்களுக்காக டெல்லியில் குரல் எழுப்புவார் என்று நான் நம்பியதனால்தான் உங்கள் முன் இவர்களை தைரியமாக கொண்டு நிறுத்துகிறேன். இந்த தேர்தலில் நிற்பவர்கள் எல்லாம் நான் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நினைச்சுக்கங்க. ஏன்னா நான் அதுக்காக வழிவிட்டு ஒதுங்கி இருக்கேன். நல்லவர்களை வல்லவர்களை உங்கள் பிரதிநிதிகளாக்கி அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்பி வைக்கணும் என்ற எண்ணத்துடன் நான் இவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம்.
மீண்டும் மீண்டும் எங்களை நாங்களே சோதித்துக் கொண்டு உங்களுக்காக இவரை முன்வைத்திருக்கிறோம். இவர்களை ஆதரிக்க வேண்டியது நம் கடமை. மாற்றத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது, மாற்றத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. அதை நீங்கள் அந்த தேரை இழுத்து தள்ளி போக வேண்டிய பாதையில் செலுத்த வேண்டியது உங்கள் கடமை. இங்கே இருக்கும் பாதியில் விடப்பட்ட திட்டங்களை எல்லாம் முடிப்பதும் அதற்கு மேலும் நல்ல திட்டங்களை கொண்டு வருவதும் எங்கள் கடமை. இவங்க உங்களை சந்திக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. எலெக்ஷன் நேரத்தில் மாத்திரம் வர்றவங்களாக இருந்தால் இவங்களை தேர்ந்தெடுத்திருக்கவே மாட்டோம். நாங்க உங்களை தேடி தேடி வந்து கொண்டே இருப்போம். அதற்கான பிரதிநிதி தான் இவர். நீங்கள் இந்த சகோதரியை கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்துக்கு சேர்க்கணும். இது உங்களுடைய பிரதிநிதி மூகாம்பிகை அவர்கள். இது உங்கள் சின்னம். சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் Makkal Needhi Maiam இந்த தேர்தலுக்கு தயாராக நிற்கிறது. உங்களுக்கு வேண்டிய மாற்றத்தை, நாங்கள் வேண்டும் மாற்றத்தை கொடுக்க வேண்டும் உங்கள் என்று உங்களுக்கு நிகராக ஆதங்கம் ஆத்திரம் எல்லாம் பட்டுக் கொண்டிருக்கிறது Makkal Needhi Maiam. இது உங்கள் ஆட்சி, மக்களின் ஆட்சி, நம்ம ஆட்சி. அதற்கு வழி செய்யுங்கள். சகோதரி மூகாம்பிகை உங்களுடன் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் Makkal Needhi Maiam சார்பாக தலைவர் நம்மவர் திரு கமல்ஹாசன் அவர்களின் பேராதரவுடன் உங்கள் முன்னே நான் இருக்கிறேன். உங்களில் ஒருத்தியாக ஒரு மாற்றத்திற்காக, ஒரு முன்னேற்றத்திற்காக நீங்கள் அனைவரும் உங்கள் வாக்கு என்னும் பேராதரவை தந்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மாற்றம் என்பது என்ன? முன்னேற்றம். முன்னேற்றம் என்பது என்ன? கட்சியின் பெயரில் மட்டும் இருப்பதா? நம்மிடத்திலும் நம் மக்களிடத்திலும் இருப்பது. சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். நம் பெண்களின் முன்னேற்றத்திற்காக, நம் அனைவரின் முன்னேற்றத்திற்காக, நம் பெண்களின் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக ஒரு பெண்ணை உங்கள் பிரதிநிதியாக பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் டார்ச்லைட் சின்னத்திற்கு வாக்களித்து நம் அனைவரின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இங்கே இப்ப எதிரிகள் யாருன்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. மக்கள் விரோதிகள் கிளியரா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்ப பாதை எதுங்கிறத தான் நீங்க வகுத்துக்கணும். அதற்கு வேலை செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். நாங்கள் யாரும் தலைவர்கள் இல்லை, நீங்கள் தான் தலைவர்கள். அதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் தூக்கி வச்ச உயரம் தான் இது. என் உயரம் நிஜமாவே 10 அடியா 15 அடியா? நீங்க தூக்கி வச்சதுனால் நான் இங்கே நிற்கிறேன். அதை ஒவ்வொரு முறையும் நீங்கள் மறப்பதால் தான் அவங்க உங்க தலையிலேயே கை வைக்கிறாங்க. இங்கே இத்தனை பேரையும் கூட்டியதோடு இல்லாமல் உங்களை சரியான பாதைக்கு இட்டு செல்லும் எங்கள் கள வீரர்கள், தொண்டர்கள் இருக்கிறார்கள். மாவட்ட பொறுப்பாளர் திரு மயூரா சுப்பிரமணியம் இங்கே இருக்கிறார். தொகுதி பொறுப்பாளர்கள் திரு விஜயானந்த், லட்சுமிகாந்த், நித்யானந்தம், ராஜசேகர், பழனிசாமி மற்றும் கள வீரர்கள் இருக்கிறார்கள். எனக்கு என்னமோ தோன்றுகிறது கள வீராங்கனைகளும் இருப்பார்கள் என்று. வீரர்களும் வீராங்கனைகளும், இங்கே ஒரு வீராங்கனை இருக்கிறார் பிரதிநிதியாக, அவருக்கு ஈடு கொடுக்க வேண்டும். ஒரு முன்னாள் மந்திரி சொல்லியிருக்காரு, கடைசியில பூத்துன்னு வரும்போது நம்ம தானே இருப்போம், அப்ப பார்த்துக்கலாம்னு இருக்காரு. புரியுதான்னு வேற கேட்டிருக்கிறாரு. அவங்க ஆளுங்களுக்கு புரிஞ்சுதா என்னமோ, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பூத்துல பார்த்துக்குங்க, இந்த ஒளியை யாராவது மறைக்க முயற்சி செஞ்சாங்கன்னா நம்ம கள வீரர்களின் வீரம் அப்போது தெரியும். நம்முடைய வீரம் அருவா வீசுற வீரம் இல்ல, சட்டத்தை வீசும். இப்ப பாத்தீங்கல்ல, 8 வழிச்சாலை நம்ம மேல ஏறி நின்று அப்படித்தான் ஒதுங்கு அப்படின்னாங்கல்ல, இப்ப அவங்கள ஒதுங்க வச்சிருச்சுல்ல நீதி. அது தொடர்ந்து நடக்கும். நம்ம விவசாயிகளையும் நம்ம தறி நூற்பவர்களையும் பாதுகாக்க வேண்டியது இவர்கள் கடமை. இந்த GST ஒரு வழி பண்ண வேண்டாமா? நம்ம அதற்கு குரல் கொடுக்க வேண்டாமா? இல்லைங்க, அது ஒரு கவுன்சிலுங்க, அது ஒரு பாடிங்க. அந்த ஜெயிச்சு இந்த அம்மா உங்களுடைய 1 லட்சம் கையெழுத்தை வாங்கிட்டு போனாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும், யார் பிரதமராக இருந்தாலும்.
சரியா இல்லையா? அப்புறம் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இந்த அம்மாவை டெல்லிக்கு அனுப்பி வைக்க வேண்டியது. மூகாம்பிகை அவர்கள் உங்கள் பிரதிநிதி, இது உங்கள் சின்னம். அவங்க வெறும் வெற்றி போதாதுன்னு இருக்காங்க, பெரும்பான்மையில வேணும்னு கேட்டிருக்காங்க. அது உங்களை நம்பி தான் கேட்குறாங்க அவங்க. அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அவர்களுடைய வெற்றி பயணம் இப்ப ஆரம்பிக்குது. இந்த வண்டி நகரும் போது ஆரம்பிச்சது ஆரம்பிக்குது. நன்றி, வணக்கம். நாளை நமதே,
உதய் உதய் கொஞ்சம் தள்ளு உதய், உட்காந்துக்கிற உதய்.
நாளை நன்றி.
உதய் உதய் கொஞ்சம் இப்படி வந்துரு உதய். அப்படியே உட்காந்துக்க. அப்படி மூவிங்கில் போவார்ல, கொஞ்சம் இப்படி வந்துரு உதய், வெளியே வா, அப்படி வந்துரு. ஆமாம், அப்படியே மூவிங் சொல்கிறேன்.
நமதே, இனி நாளை நமதே.
மக்களே, உங்களுடைய சின்னம் டார்ச்லைட் சின்னம், ஏழைகளின் சின்னம் டார்ச்லைட் சின்னம், பாடுவரும் பாட்டாளிகளின் சின்னம் டார்ச்லைட் சின்னம்.
சார் வணக்கம் சார். சார் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள்
பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் உங்களுடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் முகாம்பி அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் டார்ச்லைட் சின்னம்.
சார் வாகனத்துல மைக்
மறந்தும் இருந்து விடாதீர்கள். கொள்ளை கும்பலை கூண்டோடு அழிக்க வந்த சின்னம் டார்ச்லைட் சின்னம்.
வாகனத்தில்.
கொள்ளை கும்பலை கூண்டோடு அழிக்க வேண்டும். பெண்களின் காவல் தெய்வம் முகாம்பி அவர்களை.